கள்ளத்தனம் உள்ள வர்றப்பதான் பிரச்சனை வருது. கள்ளத்தனம் மனசுக்குள்ள வர்றப்பதான் ப்ராப்ளமே என்ன செய்யுதுன்னா ஸ்டார்ட் ஆகுது.
உள்ள வரப்பதான் பிரச்சனை.
திருடன் வெளியில இருக்கிறான், அவனால நமக்கு எந்த பிரச்சனை என்னன்னா இல்ல.
இல்ல.
திருட்டு உள்ள வர்றப்பதான் பிரச்சனை.
எஸ்,
திருடன் எங்க இருக்கிறான்?
வெளியே இருக்கான்.
ஆனா அவனுக்கு இடம் கொடுக்கிறப்ப உள்ள எது வருது? திருட்டு வருது.
திருட்டு,
திருட்டு வருது. திருட்டோட சேர்த்து ஒரு இருட்டும் வருது.
இருட்டும் வருது, நகமும் சதையும் போல.
இப்ப கள்ளனுக்கு உள்ளத்துல இடம் கொடுத்ததுனாலதான் மனசுக்குள்ள இப்ப என்ன வந்துருச்சுன்னா, உள்ளமெல்லாம் என்ன வந்துருச்சுன்னா கள்ளம் வந்துருச்சு.
கள்ளத்தனம், கள்ளம்
இப்போ ஒரு வெறுமன ஒரு பம்பரம் இருக்கு, ஓகே, வெறும் பம்பரம் சுத்துமா?
சுத்தாது,
ஒரு சாட்டையோட அதுக்கு ஒரு கனெக்ஷன் கிடைச்சிச்சுன்னா சுத்துது.
சுத்துது.
சோ எனக்குள்ள வராத வரைக்கும் அவன் பேய், உள்ள வந்துட்டான்னா பேய் ஆட்டம், பேய் ஆடுது.
பேராட்டம், பேயாடுது.
பேய் எப்படி ஆடுது? தானா ஆடுமா?
ஆடாது,
பம்பரம் தானா ஆடுமா?
ஆடாது.
பம்பரமும் சாட்டையும் சேர்ந்து டூயட் பாடுறப்ப ஆட்டம் வராம என்ன செய்யும்?
அதான் பேயாட்டம் வருது.
அப்ப டெவில் என்ன பண்றான்? நம்ம மனசுல இடம் பிடிச்சு அவனுக்கு நம்ம இடம் கொடுக்கிறப்போ என் உள்ளத்துல
கள்ளம்.
கள்ளம் வந்துடுது.